அனைவருக்கும் வணக்கம். கம்பர் இயற்றிய கம்பராமாயணத்தில் பால காண்டத்தில் திரு அவதார படலத்தில் தசரத மன்னனின் சிறப்பு பற்றியும் அவன் செய்த யாகம், யாகத்தினால் ராமனின் பிறப்பு, திருமாலின் அவதாரம் இது பற்றிய செய்திகளும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமாயணம் மிகப் பழங்காலத்தில் மக்களிடையே வழங்கி வந்த கதையாகும். இராமாயணமும் மகாபாரதமும் இதிகாசம் எனப்படுகின்றன. இதிகாசம் என்னும் வடமொழி சொல்லுக்கு பழைய வரலாறு என்பது பொருள். வால்மீகி ராமாயணத்தில் ஏறத்தாழ ஒரு லட்சம் பாடல்கள் உள்ளன. வால்மீகி வடநாட்டு பண்பாட்டுக்கேற்ப தம் காப்பியத்தை படைத்துள்ளார். ராமாயணம் இந்திய மொழிகள் பலவற்றில் எழுதப்பட்டுள்ளது. தமிழில் அதனை உருவாக்கியவர் கம்பர். கம்பர் வடமொழி புலமை உடையவர். கம்பர் வால்மீகி ராமாயணத்தை பதினைந்து நாளில் முடித்திருக்க வேண்டும் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. விழி ஞாயிறு எழுவதன் முன் மறை வேதியருடன் ஆராய்ந்து எழு ஞாயிறு விழுவதன் முன் கவி பாடினது எழுநூறு. இப்பாடல் வரிகள் அக்கருத்தை மெய்ப்பிக்கிறது. ராமாயண கதை அறத்திற்கும் மரத்திற்கும் நடைபெற்ற போரை தெரிவிக்கிறது. அன்பிற்கும் ஆணவத்திற்கும் இடையே நடைபெற்ற போரை விளக்குகிறது. அறத்தின் நாயகன் ராமனும் மரத்தின் நாயகனாக ராவணனும் திகழ்கின்றனர். முடிவில் மரம் வீழ்கிறது, அறம் வெல்கிறது. கோசலை நாட்டின் பெருமைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தது அயோத்தி. அயோத்தி நகர் அரசன் தசரதன். தசரதனது அரசாட்சி முறையை கூறுவது ராமாயணத்தில் வரும் அரசியல் படலம். அயோத்தி மன்னன் தசரதன் ஏழு உலகங்களிலும் சிறப்பாக ஆட்சி நடக்கும்படி அரசியல் கலையை கற்றவர். அவர் ராமாயணம் என்ற ஒப்பற்ற வரலாற்றுக்கு தலைவனாக விளங்குகின்ற ராமனை பெற்றவர். அரசர்க்குரிய குணங்கள் எல்லாம் ஆராய்ந்து சொல்லும் இடத்து மற்றைய சக்கரவர்த்திகளிடத்து உள்ள நல்ல குணங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்தாலும் தசரத சக்கரவர்த்தியிடம் இருக்கிற குணங்களில் பாதி கூட இணையாகாது. தசரதன் அன்பு செலுத்துவதில் தாயைப் போன்றவன். மக்களுக்கு வேண்டிய நன்மைகள் எல்லாம் செய்வதில் தவத்திற்கு இணையான சிறப்பை போன்றவன். தீய வழியில் செல்வோரை திருத்துவதில் நோய் தீர்க்கும் மருந்து போன்றவன். நூல் கருத்துக்களை ஐயமின்றி கற்பிப்பதில் அறிவைப் போன்றவன். கதிரவன் ஒருவனே உலகம் முழுவதையும் காப்பவன். அதுபோல தசரதன் தானொருவனே உலகம் முழுவதையும் காக்கும் ஆற்றல் பெற்றிருந்தான். பொருள் இல்லாத ஒருவன் தனக்குரிய சிறுவயலை கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பான். அதுபோல தசரதன் உலகம் முழுவதையும் கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வந்தவன். இத்தகு பேரும் புகழும் பெற்ற தசரத சக்கரவர்த்தி முனிவர்கள் தலைவரான வசிஷ்டரை வணங்கினார். எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் கடவுளாகவும் விளங்குபவன் நீயே.
இம்மை மறுமைக்கு வேண்டிய நல்ல கருத்துக்களை சொல்பவனும் நீயே. சூரிய குலத்தைச் சார்ந்தவர்கள் சூரியனைக் காட்டிலும் மிக்க புகழோடு ஆட்சி செய்து வந்தார்கள். அந்த பரம்பரையில் வந்த நான் உன் அருளினால் சிறப்போடு கோசல நாட்டை ஆண்டு வருகிறேன். அறுபது ஆயிரம் ஆண்டு யாதொரு குறையும் இல்லாமல் ஆண்டு விட்டேன். எனக்கு பிறகு கோசல நாட்டை சிறப்புற ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லை என்ற குறை உள்ளது. அக்குறையை தீர்க்க என்ன செய்ய வேண்டும் என்று தசரத சக்கரவர்த்தி வசிஷ்ட முனிவரை வேண்டி நின்றார். தசரதனது குறையை தீர்க்க என்ன செய்யலாம் என்று வசிஷ்டர் எண்ணினார். தேவர்கள் அரக்கர்களின் தொல்லை பற்றி தெரிவித்தனர். பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமால் அரக்கர் தம் தொல்லையை ஒழிப்பேன், மறு அவதாரம் எடுப்பேன் என்று கூறியது வசிஷ்டரின் நினைவிற்கு வந்தது. திருமாலின் ஆணைப்படி தேவர்களின் குறைதீர தசரதனின் குறைதீர வேண்டும். தசரதனின் குறைதீர யாகம் செய்ய வேண்டும். எனவே யாகம் செய்தால் உன் மனக்குறை தீரும் என வசிஷ்டர் தசரதனிடம் கூறினார். முனிவரின் வார்த்தையை கேட்ட தசரதன் தான் யாகத்திற்காக செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் என்ன என்று கேட்டார். வசிஷ்டர் தசரதனிடம், காசியப்பன் மகன் விபண்டகனென்னும் முனிவன், அவன் மகன் ரிஷ்யசிருங்கர் என்ற முனிவன். அவன் தபோவனத்தில் தன் தந்தைக்கு பணிவிடைகள் செய்து கொண்டிருப்பவன். மனிதர்களை விலங்குகள் என நினைப்பவன். பிரம்மனாலும் சிவனாலும் புகழப்பெற்ற பொறுமையாளன். அவனை அழைத்து வந்து யாகம் செய்தால் உன் மனக்குறை தீரும் என்றார். ரிஷ்யசிருங்கர் பிறக்கும் போதே தலையில் மான் கொம்புடன் பிறந்தார். ஆதலின் கலைக்கோட்டு முனிவர் எனும் பெயர் பெற்றார். கலை என்றால் மான், கோடு என்றால் கொம்பு, கலைக்கோட்டு முனிவர் என்றால் மான் கொம்பு முனிவர் என்று பொருள். ரிஷ்யசிருங்கர் என்றும் இவரை அழைப்பர். வசிஷ்ட முனிவர் கூறியதைக் கேட்ட தசரதன் கலைக்கோட்டு முனிவரை அழைத்து வர ரோமபாதன் ஆட்சி செய்யும் அங்க நாட்டிற்கு புறப்பட்டார். கலைக்கோட்டு முனிவரை அழைத்து வருவது இராமவதாரத்திற்கு காரணமாக இருக்கின்ற யாகத்தை செய்யவே என்பதை அறிந்த தேவர்களும் மலர் மழையை பொழிந்தனர். தசரதனும் ரோமபாதன் நாட்டை அடைந்தார். தசரதன் வருவதை அறிந்த ரோமபாதன் தசரதனை வரவேற்று வணங்கினார். தசரத சக்கரவர்த்தி தன் நாட்டிற்கு வந்ததற்கான காரணத்தை ரோமபாதன் அறிந்து கொண்டார். பின்னர் கலைக்கோட்டு முனிவரை அயோத்தி நகருக்கு அழைத்து வருவதாகக் கூறி தசரதனை வணங்கினார். தசரதனும் தன்னுடைய நாட்டை அடைந்தார். கலைக்கோட்டு முனிவரது இருப்பிடத்தை அடைந்த ரோமபாதன் ஒரு புறாவின் நிமித்தமாக தன் தசையை அறிந்து கொடுத்த சிபியின் மரபில் வந்தவன். தேவர்களுக்காக அஷணர்களை அழித்தவன். அத்தகைய பெருமை வாய்ந்த தசரதனின் குறை தீர்க்க அயோத்தி நகருக்கு தாங்கள் செல்ல வேண்டும் என்று கலைக்கோட்டு முனிவரிடம் ரோமபாதன் வேண்டினார். அயோத்தி மாநகருக்கு சென்று யாகம் நடத்தக்கூடிய விவரங்களையும் ரோமபாதன் கூறினார்.
தசரதனுக்கு புத்திரன் இல்லாத குறைதீர யாகம் செய்வதற்காகவே தன்னை அழைத்துள்ளார் என்பதை அறிந்த கலைக்கோட்டு முனிவர் அயோத்தி நகருக்கு செல்வதற்கு ஒப்புக்கொண்டு தன் மனைவியுடன் ரதத்தில் புறப்பட்டார். வசிஷ்டரும் கலைக்கோட்டு முனிவரும் தன் நாட்டிற்கு வருவதை அறிந்த தசரதன் அவர்களை வரவேற்றார். ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட உயர்ந்த இருக்கையில் கலைக்கோட்டு முனிவரை அமரச் செய்து அவரை உபசரித்தார். முனிவனிடம் தசரதன், ASVAMETHA யாகம் செய்வது எனது முதன்மையான நோக்கம் அன்று. உலகத்தை ஆளும் மைத்துனரை பெற வேண்டும் என்பதே எனது நோக்கம் என்று கூறினார். கலைக்கோட்டு முனிவர், சக்கரவர்த்தியே, வருத்தப்படாதே. பதினான்கு உலகங்களையும் காப்பதற்கு வல்ல புத்திரனை பெறக்கூடிய ASVAMETHA யாகத்தை செய்ய இப்போதே புறப்படுவாயாக என்றார். தசரதன் சரயு நதியில் நீராடிவிட்டு வந்து யாகசாலையில் அமர்ந்தார். முனிவன் ஆகவனியம், காருகபத்தியம், தட்சிணானக்கிணியம் என்ற மூன்று வகை தீயை உருவாக்கி அதில் ஆகுத்தியை வார்த்தார். இவ்வாறு பன்னிரண்டு திங்கள் சென்றன. தேவ வாத்தியங்கள் முழங்க தேவர்கள் வந்து கூடினர். கலைக்கோட்டு முனிவரும் புதல்வர்களைத் தரும் ஆகுதிகளை அந்த வேள்வியில் வழங்கினான். வேள்வி குண்டத்திலிருந்து அமிர்த பிண்டத்தை தட்டிலேந்திக் கொண்டு செந்நிற பூதம் ஒன்று வந்தது. அந்த பூதம் தான் கொண்டு வந்த அமுத தட்டினை தரையில் வைத்துவிட்டு மீண்டும் ஓமத்திடையே சென்று மறைந்தது. முனிவன் தசரதனிடம் அந்த அமுதத்தினை முறைப்படி பட்டத்தரசிகளுக்கு தருமாறு வேண்டினார். முனிவனின் கட்டளைப்படி முதலில் கோசலைக்கு அந்த அமுதத்தில் ஒரு பகுதியை கொடுத்தார். கோசலைக்கு கொடுத்த முறைப்படியே மற்றொரு பகுதியை கைகேயிக்கும் சுமித்திரைக்கும் கொடுத்தார். மூவருக்கும் பகுத்துக் கொடுத்த பின் தட்டில் எஞ்சியிருந்ததை சுமித்திரைக்கு மீண்டும் கொடுத்தார். கலைக்கோட்டு முனிவன் இரண்டு யாகங்களையும் முடித்த பின் தசரதன் யாகசாலையை விட்டு புறப்பட்டார். தசரதனின் இல்வாழ்வு இனிதே நடந்தது. அவனின் தேவியர் மூவரும் கருவுறுதற்கான அறிகுறிகளோடு காணப்பட்டனர். கோசலை உரிய பருவம் வந்ததும் உலகத்தில் உள்ளவர் யாவருக்கும் செல்வம் மிகும்படி புனர்பூச நட்சத்திரத்தில் கடக லக்னத்தில் திருமாலின் அவதாரமான ராமனை பெற்றெடுத்தாள். தேவர்களும் வானில் உள்ளோரும் எட்டு திசைகளில் உள்ளோரும் வாழ்த்துக்களை முழங்க கைகேயியின் வயிற்றில் பூச நட்சத்திரத்தில் மீன லக்னத்தில் பரதன் பிறந்தான். இவன் திருமாலின் சக்கராயுதத்தின் அவதாரம் என்று கூறப்படுகிறது. சுமத்திரை ஆயில்ய நட்சத்திரத்தில் கடக லக்கணத்தில் ஒரு புதல்வனை பெற்றெடுத்தாள். அவனே ஆதிசேசனின் அவதாரமான இலக்குவன் ஆவான். சுமத்திரை மீண்டும் மக நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் ஒரு புதல்வனை பெற்றாள். அவனே பஞ்சசனியம் என்னும் சங்கின் அவதாரமான சத்துருக்கனன் ஆவான். கட்டடங்காளையர் நால்வரும் கலை பயில் தெளிவும் மலை நிகர்த்த ஆற்றலும் போர் பயிற்சியும் பெற்று நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்து வந்தனர். வசிட்டர் அவர்களுக்கு வேத சாத்திரங்களை பயிற்றுவித்தார். நூலறிவும் போர் பயிற்சியும் மிக்கவர்களாய் வளர்ந்தனர்.
நாட்டாட்சி முறை கற்க அவர்கள் மக்களோடு பழகினர். அவர்கள் குறைகளை நேரில் கேட்டு அறிந்தனர். மாலை வேளைகளில் சாலை நிலைகளில் ஊர்ப்புறம் சென்று மக்களைச் சந்தித்தனர். உதய சூரியன் உதித்தது போல அவர்கள் அவனை மதித்துப் போற்றினர். செல்லும் இடம் எல்லாம் வெல்லும் திறனுடைய இளவல் லக்குவன் இராமனைத் தொடர்ந்தான். அவ்வாறே பரதனை சத்துருக்கனன் நிழல் போல் தொடர்ந்தான். தம்பி உள்ளான் படைக்கு அஞ்சான் என்று கூறும்படி லக்குவன் இராமனுக்கு அரணாக விளங்கினான். உடன்பிறப்பு என்பதற்கு இலக்கணம் இந்நால்வர் உறவில் விளக்கமுற அமைந்திருந்தது. பாசம் அவர்களைப் பிணைத்தது. மூத்தவன் இராமன் என்பதால் மற்றவர் அவனிடம் அன்பும் பாசமும் காட்டி மதித்தனர். தலைமைப் பண்பு இராமனிடம் இயல்பாக அமைந்து கிடந்தது. மக்களும் அவனை மற்றையவர்களை விட மிகுதியாய் நேசித்தனர்.